சமீபத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் வந்து ஓய்வு பெற்றாங்க. ஓய்வு பெற்றப்ப லாஸ்ட் நாள் வந்து அவங்களுக்கு வந்து டெல்லி பார் கவுன்சிலில் பிரிவு உபச்சார விழா நடத்துகிறாங்க. பொதுவாகவே நீதிபதிகள் தாங்கள் கொடுத்த நீ தீர்ப்புகளை வந்து பொது வெளியில் விவாதிக்கக்கூடாதுன்ற ஒரு மரபு இருக்குது. அந்த மரபையும் மீறி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, தன்னோட பணிக்காலத்தில் தனக்கு மனநிறைவு கொடுத்த இரண்டு தீர்ப்புகள் அப்படின்றத வந்து அவங்க வெளிப்படையாக வந்து சொல்கிறாங்க. அதில் முதல் வந்து மனநிறைவு கொடுத்த தீர்ப்புன்றதை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டெல்லி உத்தரப்பிரதேசம்லாம் வந்து புல்டோசரை கொண்டு அந்த குற்றம் செய்தவரோட வீடுகளை இடித்து தரமட்டமாக்குறாங்க. குற்றம் செய்த குற்றவாளியை வந்து தண்டிக்க ஏன் அவரோட வீடுகளெல்லாம் போய் இடித்தா என்ன ஆகும், அவங்களோட வீட்டில் இருக்கிற நபர்கள் எல்லாமே நடுத்தருக்கு வந்துடுவாங்க, பாவம் அவங்க என்ன குற்றம் செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் நான் யோசித்து பார்க்குறப்ப வந்து எனக்கு ரொம்ப த இதாக இருந்தது, வருத்தமாக இருந்தது. அதனால் வந்து இந்த புல்டோசரை வச்சு குற்றம் செய்தவரோட வீடுகளை இடிக்கிறதை இந்தியா ஃபுல்லாக தடை பண்ணினேன். இந்த தீர்ப்பு வந்து எனக்கு மனநிறைவு கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க. அந்த தீர்ப்பு வழங்கின நாள் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதிமூணுன்னு நினைக்கிறேன். ஆனால் நடந்தது என்ன, அவர்களுக்கு அந்த மனநிறைவு கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து முழுசாக வந்து இம்ப்ளிமெண்ட் ஆச்சா அப்படின்றத பார்க்கலாம். அது நடந்த, அதாவது அந்த தீர்ப்பு கொடுத்த அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தாதாவுக்கு சொந்தமான எழுபது பில்டிங்கில் வந்து இடித்து தரைமட்டமாக்குறாங்க உத்தரப்பிரதேச கவர்மெண்ட். அதேமாரி வந்து டெல்லியில் உள்ள ஜஹாங்கீர்புரியில் கள்ளத்தனமாக குடியேறியவர்களை அகற்றுறதுக்காக ஸ்டார்ட் பண்ண புல்டோசர் ஓய்வெடுக்காத ஓடிக்கிட்டே இருந்தது. அடுத்தது வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து மத மோதல்களை உண்டு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்வலத்தில் உண்டு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் மீது வந்து கிட்டத்தட்ட எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆர் போட்ட எல்லார் மேலேயும் என்ன பண்ணுறாங்க, ஆக்சுவலாக வந்து வீடுகளையும் இடித்து தரமட்டமாக்குறாங்க. குஜராத்தில் வந்து கள்ளத்தனமாக குடியேறிய ரோஹிங்கோஸ், அதுக்கப்புறம் பங்களாதேஷ் ஆட்கள் எல்லாரையும் என்ன பண்ணுறாங்க, ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேரை ஒரே டைமில் எவிக்ட் பண்ணுறாங்க. அந்த பில்டிங்ஸ் எல்லாம் இடித்து தள்ளிட்டு அவங்களோட ஆக்கிரமிப்பு எல்லாத்தையும் இடித்து தள்ளிட்டு என்ன பண்ணுறாங்க, எவிக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து இதை வந்து இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு சென்டிமெண்ட்டை தவிர்த்து அவர்களுக்கு வந்து உரிமை இருக்குதா, அந்த இடத்துல முறைப்படி அனுமதி வாங்கி அந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்களா அப்படின்றத ஆராய்ஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் ஒரு ஒப்பீனியனு. அடுத்தது அதை பண்ணாத இந்த தீர்ப்புகள்ன்றது வந்து எந்த அளவுக்கு வந்து பலன் அளிக்கும்னு தெரியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படின்னா இதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாருமே என்ன பண்ணாங்க, போய் நீதிமன்றத்தை நாடவே இல்லை, என்னோடய வீடை இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அவர்கள் வந்து கட்டியிருந்த வீடு கட்டியிருந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம். அதை ஆக்கிரமிப்பு தான் ஆக்கிரமிப்பு பண்ணி தான் அந்த வீடுகளை கட்டியிருந்தாங்க. அதோட வீடு கட்டி வாழ்ந்திருந்தால் பரவாயில்ல, அதில் இருந்துட்டு சமூக விரோத செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கண்டறிந்த சட்டம் ஒழுங்கை பராமரிக்க பராமரிப்பு சீரியஸாக எடுத்துக்கக்கூடிய அந்த மாநிலங்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட வீடுகளை தரமட்டமாக்குறாங்க. ஸோ அவங்க வந்து வெளியில் போயிட்டு புகாரும் அளிக்க முடியல, நீதிமன்றத்துக்கும் போக முடியல. ஏன்னா அவங்கள்ட்ட தகுந்த ஆதாரங்களும் வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க போயிட்டு வெளில வந்தால் கூட கைது, என்கவுண்டர் அப்படின்ற ஒரு பயம்லாம் இருந்துச்சு. அந்த ஒரு பயத்தினாலேயும் அவங்க வந்து வெளியே அதை அதை மீறி வந்து அவங்க யாருமே புகார் அளிக்கலை. இதுதான் நடந்துச்சு ஆக்சுவலாக. இப்போ இந்தமாரி விஷயங்களை வந்து கேட்டவனே வந்து இந்தியாவில் இந்தமாரி எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் ஒரு ஆஜராகக்கூடியதுக்கு ஒரு வக்கீல் இருக்கிறாரு. பொதுவாகவே தமிழ்நாட்டிலேயும் வந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் ஆஜராவார். அவர் பேர் கபில் சிபல். அந்த மூத்த வழக்கறிஞர் என்ன பண்ணுறாங்க, அந்த இதுக்கு இவர்கள் சார்பாக வந்து ஆஜராகிறாங்க. ஆஜராகி வந்து ஆர்கியூமெண்ட் நடக்குது. அப்போ வந்து கேட்குறாங்க, இந்தியா ஃபுல்லாக இது நடக்குது, ஏன் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு கொண்டு நீங்கள் வரீங்க, உத்தரப்பிரதேசம் வந்து டெல்லிக்கு கொண்டு வரீங்க, இதெல்லாம் இடிக்கிறது எல்லாமே முஸ்லீம்கள் வீடு அப்படின்றாங்க. இதை கேட்டவொடனே வந்து எல்லாருமே அவையில் இருக்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. இதுதான் ஆக்சுவலாக உண்மை. அதில் வந்து பாதிக்கப்பட்டன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து அரசாங்க நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க, சமூக விரோத செயலை செஞ்சுருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கை வந்து கடுமையாக வந்து அந்த மாநிலங்கள் கடைபிடித்து இந்த சமூக விரோத செயல் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்றனால என்ன பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் வந்து தொடச்செறிகிறாங்க, அவங்களோட ரூட்டையே வந்து தொடச்செறிகிறாங்க. இதனால் வந்து இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸான ஒரு முதல்வர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசத்தில் உள்ள சாரி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் அப்படின்ற அந்த முதல்வர் வந்து ரொம்ப ஃபேமஸ். அவர் வந்து அவருக்கு பேரே வந்து செல்லமான ஒரு பேர் இருக்குது, புல்டோசர் பாபான்னுட்டு. அவருக்கு பயந்துகிட்டே குற்ற செயல்கள்லாம் வந்து அங்கே கம்மியாக இருக்குது, சட்டம் ஒழுங்கு வந்து மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அவர் அவர் அந்த புல்டோசர் பாபான்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி கொஞ்சம் அந்த புல்டோசர் பாபா தமிழ்நாட்டுக்கும் வந்துட்டு போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கேயும் நிறையா பேர் என்ன பண்ணிருக்காங்க, ஏரி குளங்கள்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுட்டு வீடுகள்லாம் கட்டி வச்சுட்டு நிறையா இருக்கிறாங்க. கொஞ்சம் இந்த பக்கமும் கொஞ்சம் வந்துட்டு போங்க அப்படின்றது எங்களோட ரெக்வஸ்ட்டு. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம்.